அடுத்து யூடியூப்ல வந்து நமக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய விமல் அவர்கள் நமக்கு ஆலோசனை வழங்குவார்.
மேடையில் அமர்ந்திருக்கிற நம்மளுடைய ஐயா சின்னையா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மேடையில் அமர்ந்திருக்கிற நம்மளுடைய சமூகத்துடைய பெரும் வருங்காலத்துடைய பெரும் தலைவராக நிற்கிற நம்மளுடைய சின்னையா அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். அந்த சமூகத்துடைய வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு மிகப்பெரிய வந்து ஆளுமையாக அவர் இருக்கணும். அவர் ஆளுமையாக இருந்து நம்மளெல்லாம் வழி நடத்தணும். நம்மளை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த சமூகத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்தணும். அது மட்டும் தாண்டி மட்டும் கிடையாது, இங்கே வந்திருக்கிற ஒட்டுமொத்த ஊடக பொறுப்புல இருக்கிற இல்லை வந்து நாமெல்லாம் சேர்ந்து தான் ஐயாவுடைய கொள்கைகள், பாட்டாளி மக்கள் கட்சியோட கொள்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட எடுத்து போய் சேர்க்கணும். நாம தான் ஊடகம், நம்மளால தான் அது வந்து பார்த்தீங்கன்னா முடியும். பெரும்பகுதியான ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றிய வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை வந்து பேசுறது கிடையாது, சொல்றது கிடையாது. ஐயாவுடைய அறிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டே டு டே வந்து பார்த்தீங்கன்னா அவர் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா அதை பற்றிய வந்து பார்த்தீங்கன்னா டிபேட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா நாம நம்ம மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போய் சேர்க்கறதுல வந்து பார்த்தீங்கன்னா தோக்குறோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போய் 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கட்சி எத்தனை வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுகளை வாங்குதோ அதில் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை வந்து பெறுவதற்கான வேலைகளை சமூக ஊடக பேரவை பொறுப்புல இருக்கிற ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாவது 100ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 ஓட்டுகளையாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலையும் வந்து வாங்கி கொடுக்கணும். அது விஷயம் செஞ்சா மட்டும்தான் நாம 2026 பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய தேர்தல் வெற்றியை நம்மளுடைய சின்னையா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரிசா கொடுக்கணும். யாரும் விளையாட்டுக்காக வந்தோம் போனோம் அப்படின்னு நிக்காதீங்க, துரிதமா செயல்படுங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வாரங்கள் மட்டும்தான் தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கிடும். தொடங்க பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செயல்பாடுகள் இன்னும் பெரியதா இருக்கணும் அப்படின்னு எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன். இங்க பெரும்பகுதியா வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன்மார்கள் பல விஷயங்கள் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. தெரியாத விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு கொண்டு கேளுங்க, சொல்லுவாங்க. டிஜிட்டல் உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை எப்படி போய் சேர்க்கணும் அப்படின்றதையும் நீங்க வந்து இங்க இருக்கிற எல்லார்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நன்றியை வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சுக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.